இன்றைய தினம் திமுக காரன் பேசுறதெல்லாம் என்ன பேசுறாங்க? எடப்பாடி பழனிசாமி எப்படி பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்கலாம்? ஏங்க, இது நம்ம கட்சி தானே, நம்ம யாரோட கூட்டணி வைக்கலாம்ல? இவருக்கு என்னங்க கசக்குது? இவனை ஏன் எரிச்சல் படுறாங்க? அண்ணா திமுக பாரதிய ஜனதா அண்ணா திமுகவும் பாரதிய ஜனதாவும் என்றைக்கு கூட்டணி வைத்ததோ அன்றைக்கே திரு ஸ்டாலினுக்கு ஜுரம் வந்துடுது, பயம். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி வெற்றி கூட்டணியாக அமையும். உடனே திரு திரு ஸ்டாலினும் அவருடைய சகாக்களும் பேசுவது, எடப்பாடி பழனிசாமி மதவாத கட்சியோட சேர்ந்துட்டாங்க. இப்ப நீ எந்த கட்சியோட போய் சேர்ந்திருந்த? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கூட கூட்டணி வச்சாங்களா இல்லையா? ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோட திமுக கூட்டணி வச்சுதா இல்லையா? வச்சாங்களா? அப்போ என்ன கட்சி அது? இப்போ மதவாத கட்சி, அப்போ நல்ல கட்சி. எவ்வளவு டிராமா பண்றாங்க பாருங்க.